கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? வாழ்க்கையின் சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் வெற்றி இருக்கும், ஒரு நேரம் தோல்வி இருக்கும். ஒரே மாதிரி நமக்கு வாழ்க்கை நகர்ந்துட்டு போறதில்ல. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இதுல முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, எதை குறிச்சும் நம்ம அதிகமா கவலைப்படக்கூடாது. ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஒரு தோழன் இருந்தான். திடீர்னு அவன் நான் வேற ஊருக்கு போறேன் அப்படின்னு அந்த தோழன் வேற ஊருக்கு போயிட்டான். அவன் குடும்பத்தோட போயிட்டான். இவனுக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. அதுக்கப்புறம் அவன் சில காரியங்களை செய்யும் போது எல்லாமே தோல்வியாவே முடிஞ்சிட்டு இருந்த மாதிரி அவன் கவனிச்சான். ஒரு நாள் கவலையோட ஒரு குளக்கரையில உட்கார்ந்துட்டு கல்லை தூக்கி போட்டு யோசிச்சுட்டே இருந்தான். அவனுடைய அப்பா அவனை பார்த்துட்டு அவன் கிட்ட போய் என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. அவன் தன்னுடைய மனசுல இருக்கிறத சொன்னோடனே அவங்க அப்பா வா நம்ம கிச்சனுக்கு போலான்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு. அவர் 3 பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு 3லயும் தண்ணியை நிரப்புனாரு. அவரு ஒரு பாத்திரத்துல ஒரு உருளைக்கிழங்க போட்டாரு, ஒன்னுத்துல ஒரு முட்டையை போட்டாரு, இன்னொன்னுல டீத்தூள் போட்டாரு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரே அளவுல நெருப்பு இருந்ததுனால ஒரே நேரம் 3 பாத்திரத்துலயும் தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் 3 பொருட்களையும் எடுத்து மேஜை மேல வச்சாரு. பையன்கிட்ட கேட்டாரு, இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லுன்னு. அதுக்கு அவனுக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு தெரியாதா என்ன இருக்குதுன்னு அப்படின்னு என்னென்ன இருக்குன்னு சொன்னான். அவங்க அப்பா சொன்னாரு, இப்ப ஒண்ணு ஒன்னையும் எடுத்து பிரிச்சு பாரு அப்படின்னு. முதல்ல அந்த உருளைக்கிழங்க அவன் தொட்டு பார்க்கும்போது அது மென்மையா மாறி இருந்தது. அடுத்து அந்த முட்டையை பிரிக்கும் போது அது உள்ள நல்ல கடினமா மாறி இருந்தது. மூணாவது டீ தூள் வேற மாதிரி மாறி இருந்தது. அதாவது அது சுத்தி இருந்த தண்ணியோட நிறமும் வாசனையும் மாறி இருந்தது. அவங்க அப்பா கொஞ்சம் டீயை ஊத்தி பையனுக்கு கொடுத்தாரு. இந்த 3 பொருட்களும் நம்மள மாதிரி தான். பாத்திரத்துல இருந்த தண்ணி என்னன்னா நம்ம எதிர்கொள்ற சூழ்நிலை. நம்ம தண்ணி கொதிக்கிறத நிறுத்த முடியாது. ஆனா அதுக்கு நம்ம எப்படி மாறுறோம் அப்படின்றத மாத்தலாம். அந்த நெருப்போட அளவை நம்மளால மாற்ற முடியாது. நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றத நம்ம தான் நிர்ணயம் பண்ணணும். உருளைக்கிழங்கு மாதிரி மென்மையா மாறிடலாம், தோல்வி அடைஞ்சிட்டோன்னு ஓரமா உட்கார்ந்துடலாம், இல்லைன்னா முட்டை மாதிரி கடினமான ஒரு இரக்கம் இல்லாத ஆளா மாறிடலாம், இல்லை டீ தூள் மாதிரி அந்த சூழ்நிலையே மாற்றி மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கலாம்.
அந்த வாசனையை நம்ம வெளியே கொண்டு போகலாம். அப்பதான் இந்த பையனுக்கு புரிஞ்சுது, வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்ம எப்படி கையாளுறோமோ அதன்படி தான் எல்லாமே நடக்கும்னு. அது புரிஞ்சாலே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி எதை குறிச்சும் புலம்ப வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம நம்ம கடவுள் மேல நம்பிக்கை வைக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.